பூனை நம்ம ஒரு விஷயத்துக்காக கிளம்புறோம், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கிளம்பும்போது பூனை ஒரு வீட்டில் வந்து குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் ஆச்சு, 4-5 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் குட்டி போடுது அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் சீக்கிரமாக கிடைக்கும். முழு கருப்பு பூனை வந்ததுனால வீட்டில் சரியில்லாத விஷயங்கள் கிடையாது. வீட்டில் ஏதோ எனர்ஜி லெவலில் மாற்றம் இருக்கிறதுனால தான் அந்த கருப்பு பூனை வந்து பிரபஞ்சம் நமக்கு பூனை மூலியமாக உணர்த்துறாங்க. என்ன உணர்த்துறாங்க? வீட்டில் ஏதோ சரியில்லைப்பா, அதை முதல்ல பார்த்து சரி பண்ணு, பூனையை விரட்டக்கூடாது. இதை சரி பண்ணிட்டா அந்த பூனை தானாக போயிடும். இப்போ நார்மலாக அந்த வெள்ளை பூனை வந்திருக்கு, சாம்பல் நிற பூனை வந்திருக்கு, இந்த கலர் கலராக ஒரு பூனைலாம் வந்திருக்கு அப்படின்னா பூனை அவங்க வீட்டுக்கு வருது அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கு தேவையான பாலோ இல்லை உணவோ ஏதோ ஒன்று வைங்க. அதுக்கு பால் சாதம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு வைங்க. அடித்து விரட்டாதீங்க, சூன்னு தரத்தாதீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஒரு பூனை வந்து நம்ம வீட்டுக்கு வருது. வாழ்க வளமுடன். Healing hands education healing centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. நல்லா கேட்டுக்கோங்க. பூனை நம்ம ஒரு விஷயத்துக்காக கிளம்புறோம், ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கிளம்பும்போது பூனை குறுக்க போனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? சகுன தடை நினைக்கிறோம். இது சகுன தடை கிடையாது. இந்த பூனையோட விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பல நல்ல விஷயங்கள் பூனையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முழுசாக இந்த பதிவை பாருங்களேன். சரி, இப்போ நம்ம முக்கியமான விஷயத்தை கிளம்ப போகிறோம். போகும்போது பூனை குறுக்க போன என்ன தெரியுமா அர்த்தம்? சகுன தடையாக அது கிடையவே கிடையாது. நம்ம எல்லாமே ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தாங்க. ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு அப்படி போயிட்டா இடிச்சிட்டு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த செகண்டு அவ்வளோதான். அந்த செகண்டுங்கிறது அவ்வளோ வேல்யூவானது, புரியுதுங்களா? அந்த ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கு தெரியும் அந்த செகண்ட் எவ்வளோ வேல்யூ. ஒரு செகண்டு அப்படி நான் பிரேக் போட்டு நின்று இருந்தேன்னா, பக்கத்தில் இடிக்காமல் இருந்தால், பக்கத்தில் போய் அடிச்சு ஜஸ்ட் அப்படி அந்த மயிரிழைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த கேப்பில் போய் நின்று இருந்தேன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. அந்த செகண்ட் அப்படி மிஸ் ஆயிருந்தா எனக்கு அது இப்படி நடந்திருக்காது. இப்படி நடந்தது எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த செகண்டுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்குது. பூனை நம்ம குறுக்க நம்ம கிளம்பும்போது குறுக்க போகுது அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இப்போ கிளம்பாத, ஒரு நிமிஷம் கழிச்சு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி நமக்கு பூனை உணர்த்துறது. பிரபஞ்சம் பூனை மூலயமா நமக்கு உணர்த்துறாங்க. ஸோ அதனால் இனிமேல் பூனை குறுக்க போனால் யாரும் சகுனத்தடையாக நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிங்க. வீட்டில் போய் அமைதியாக உட்காந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு பொறுமையாக ரிலாக்ஸாக கிளம்புங்க. இப்போ தண்ணி குடிக்கிறதுனால இன்னும் நன்மை என்ன தெரியுங்களா? தண்ணிங்கிறது சந்திரன், சந்திரன்கிறது மனசு, மனோகாரகன். மனசு ஒரு சமநிலைப்படும். ஏதோ டென்ஷனில் அவசர அவசரமாக கிளம்புறீங்க, பூனை குறுக்கு போச்சு என்ன பண்ணுறது? டென்ஷன் வேண்டாம், பொறுமையாக போய் உட்காருங்க. அந்த பொறுமைக்காகத்தான் உங்களுக்கு அந்த பூனை குறுக்க போகிறாங்க. அதனால நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுங்க, அப்படியே அமைதியாக உட்காந்து, இப்போ பிரபஞ்சமே ரொம்ப நன்றிப்பா, ஏதோ ஒரு எனக்கு வந்து நான் போக வேண்டியது ஏதோ கெட்டது நடக்க வேண்டியதை இப்போ இந்த பூனை குறுக்க போனாலும் தடுத்துட்டீங்க அப்படின்னு பூனைக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சு அதுக்கப்புறம் பொறுமையாக போங்க. நிச்சயமாக உங்கள் காரியம் சக்ஸஸாக நடக்கும். சரி, அடுத்தது இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு.
பூனை ஒரு வீட்டில் வந்து குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் ஆச்சு, 4-5 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியமே இல்லை, குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் குட்டி போடுது அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் சீக்கிரமாக கிடைக்கும். சரி, ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, இல்லை அது ஆரம்பிக்க முடியல, ஒரு விஷயத்துக்கு புதுசாக ஆரம்பிக்க முடியல. ஒருத்தவங்க வீட்டில் வந்து பூனை, நம்மளாம் வளர்க்குற பூனை அது ஓகே தாங்க, வளர்க்குற பூனை குட்டி போடுறது நார்மல். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்க, அந்த வீட்டில் சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருக்கும், அந்த காம்பவுண்டில் எங்கேயாவது வந்து பூனை வந்து குட்டி போட்டு அதை பாட்டுக்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்குன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கு ஏதோ ஒரு விஷயம் தடையாக இருக்குது பாருங்கள், அந்த தடை நீங்கி அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆக போகிறாங்கன்னு அர்த்தம். ஒரு தாய் தந்தை, அதாவது சாதாரண ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க தன் தாய் தந்தையாக மாறுவதற்கான வாய்ப்புகள், அது அடுத்த நிலை தானே. ஒரு பிஸ்னஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அந்த பிஸ்னஸ் பண்ண முடியலங்க, அந்த பிஸ்னஸ் முதலாளி ஆகக்கூடியது. வீட்டில் படித்து முடிச்சு சும்மா இருக்கிறாரு, அவருக்கு வேலை கிடைச்சு என்ன பண்ணுறது, எம்ப்ளாயி, அந்த அடுத்த நிலை உயர்வு. இந்த மாதிரி ஒரு அடுத்த நிலை உயர்வதற்கான வாய்ப்புகள் அந்த சுற்றி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் முக்கியமாக, சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, கருப்பு பூனை வந்து ஏதோ சரியில்லை வீட்டில் நினைப்பாங்க. சரியில்லை கிடையாது, சரி இல்லாதனால தான் அந்த கருப்பு பூனையே வந்திருக்கு. புரிஞ்சுக்கோங்க, கருப்பு பூனை வந்ததுனால, முழு கருப்பு பூனை, ஃபுல் பிளாக் கேட், அந்த முழு கருப்பு பூனை வந்ததுனால வீட்டில் சரியில்லாத விஷயங்கள் கிடையாது. வீட்டில் ஏதோ எனர்ஜி லெவலில் மாற்றம் இருக்கிறதுனால தான் அந்த கருப்பு பூனை வந்து பிரபஞ்சம் நமக்கு பூனை மூலியமாக உணர்த்துறாங்க. என்ன உணர்த்துறாங்க? வீட்டில் ஏதோ சரியில்லைப்பா, அதை முதல்ல பார்த்து சரி பண்ணு, பூனையை விரட்டக்கூடாது. இதை சரி பண்ணிட்டா அந்த பூனை தானாக போயிடும். புரியுதுங்களா? அப்போ கருப்பு பூனை மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்க? வீட்டில் எனர்ஜி சரியில்லை, அதை எப்படி சரி பண்ணணும், நீங்கள் வந்து அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும். அதாவது வீட்டில் எனர்ஜி சரியில்லை, அதை இப்போ என்ன பண்ணலான்னு கேட்டு நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர், கான்டாக்ட் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு அதுக்கு டீட்டெயில் சொல்லப்படும், நீங்கள் அதை சரி பண்ணிடலாம். சரிங்களா? சரி, இப்போ அப்போ அந்த கருப்பு பணம் வருது அப்படின்னாலே, வந்திருக்கு அப்படின்னாலே நம்ம வீட்டில் ஏதோ எனர்ஜி லெவல் ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயம் நடக்கிறதுக்காகவோ இல்லை ஏதோ தேவையில்லாத விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதை சரி பண்ண வேண்டியதான் நம்ம வேலையை தவிர, மறுபடியும் சொல்கிறேங்க, கருப்பு பூனையை விரட்டக்கூடாது, அது தானாக போயிடுவாங்க. சரி, இப்போ நார்மலாக அந்த வெள்ளை பூனை வந்திருக்கு, சாம்பல் நிற பூனை வந்திருக்கு, இந்த கலர் கலராக ஒரு பூனைலாம் வந்திருக்கு அப்படின்னா, பூனை உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கு தேவையான பாலோ இல்லை உணவோ ஏதோ ஒன்று வைங்க. அதுக்கு பால் சாதம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று போட்டு வைங்க. அடித்து விரட்டாதீங்க, சூன்னு திரட்டாதீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஒரு பூனை வந்து நம்ம வீட்டுக்கு வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று, உங்கள் வீட்டு வாசலில், உங்கள் வீட்டு ஏரியாவுக்குள்ளே சும்மா அது படுத்துருக்கு, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, அது பாட்டுக்கு படுத்துருக்கு. நம்ம போகிறோம், அது பாட்டு நின்று பார்த்துட்டு அது பாட்டுக்கு படுத்துருக்கு. இந்த மாதிரி பூனை ஏதாவது படுத்திருந்தா ஒரு நல்ல சக்தி நிலை அங்கே இருக்குன்னு அர்த்தம், ஒரு நல்ல எனர்ஜி இருக்குன்னு அர்த்தம். நம்ம உடனே யோசிப்போம், எங்கள் வீட்டில் பூனையே படுக்கவே இல்லையே, அப்போ எங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருக்கா? எல்லார் வீட்லையும் நல்ல சக்தி இருக்குது. ஒரு கஷ்டம் ஏதோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க ஒரு வீட்டில், என்னடா பண்ணதுன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் முன்னேறிட்டாங்க, ஓகே லைஃப் டெவலப் ஆகிடுச்சு, நல்ல சக்தி நிலை இருக்கிறதுனால அந்த பூனை வந்து படுக்குது. இன்னொன்று, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுன்னு தெரியல, அந்த மாதிரி டெவலப் ஆவோமான்ற சந்தேகத்தோடு இருப்பாங்க பாருங்கள், அவங்க வீட்லேயும் பூனை வந்து படுக்குது அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு பூனை வருவதுங்கிறது எப்பயுமே, அதாவது பூனை குறுக்க போனாலும் சரி, கருப்பு பூனை வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி, பூனை வந்து குட்டி போட்டாலும் சரி, பூனை வந்து வீட்டு வாசலில் படுத்திருந்தாலும் சரி, எதுவுமே சகுனத்தடையோ கெட்ட விஷயமோ கிடையாது. பிரபஞ்சம் நமக்கு பூனை மூலியமாக ஒரு விஷயம் உணர்த்த வராங்க. அதை நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம இதை சரி பண்ணிட்டோம், இதுக்கு நம்ம டெவலப் ஆகிட்டோம், இதை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னாலே அந்த பூனை தானாக போயிடும். வீட்டில் வளர்க்குற பூனை பற்றி நான் சொல்லலை, நீங்கள் நார்மலாக வீட்டில் வளர்க்குறீங்க, பூனை வளர்க்குறீங்க, அதெல்லாம் ஓகே, சரிங்களா? முக்கியமான ஒரு விஷயங்க, பூனை வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணி நீங்கள் நினைக்கிறீங்க, ஏதோ குறுக்கு குறுக்க வந்து உக்காந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க, அதை வந்து எட்டி உதைக்கிறதோ தட்டி அடிக்கிறதோ கொச்சால் அடிக்கிறதோ எதுவுமே செய்யக்கூடாது. பூனையோட முடி நம்ம அடித்ததுனால கீழே விழுந்தா நமக்கு தான் நல்லது கிடையாது. பூனை ஏதோ நமக்கு நல்லது சொல்ல வராங்க, அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம லைஃப் சீக்கிரம் டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நார்மலாக எல்லா உயிரினங்களுக்குமே நம்ம வந்து எப்பயுமே ஒரு பாதுகாப்பாக ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். முக்கியமாக கருப்பு பூனை வந்து அதுக்கான ரெமெடி என்ன, அதை சரி செஞ்சிருங்க. நிச்சயமாக பிரபஞ்சம் நமக்கு எப்பயுமே ஏதோ ஒரு லாங்குவேஜில் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க, சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் ஒரு பூனையும் ஒரு முக்கியமான விலங்காக இருக்கிறது. பூனை வந்திருக்கு அப்படின்னாலே மனசார பூனைக்கு நன்றி சொல்லுங்கள். பிரபஞ்சம் ஏதோ உங்கள் மூலியமாக சொல்ல வந்திருக்காங்க, அதனால சொல்றதுக்கு நன்றி, சொல்லி கொண்டிருப்பதற்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கும் பூனைக்கு நன்றி சொல்லி வாழ்க்கையை சூப்பராக சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். வாழ்க வளமுடன்.